ஓம் சரவணபவ ஓம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணு பிரீத். இன்றைக்கான வீடியோவில் நம்ம முருகரை பற்றின சில தகவல்களையும் ஏழுமலையான் பற்றின சில தகவல்களையும் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி ஏகாதேசியான இந்த நாளில் நான் எனக்கு வந்து எப்போவுமே வீட்டில் வளர்கிற துளசி மாடத்தில் துளசி கிட்ட போய் பெருமாள் கடவுளுக்கு வந்து துளசி வைக்கணும்னு சொல்லி நான் துளசி மாடத்துக்கிட்ட போய் பேசுனா அதில் ஒரு இலை மட்டுமே ஆடும். ஸோ அந்த இலையை தான் வந்து நான் வந்து பெருமாளுக்கு பெருமாள் படியில் கொண்டு வந்து வைக்கிறது எப்போவுமே பழக்கம். ஆனால் இந்த டைமில் வந்து என்ன எப்போவுமே எப்படி ஆகும்னா, பெருமாள் கிட்ட இருந்து நான் அந்த பெருமாள் படியில் வச்ச உடனே பூ வந்து பெருமாள் கிட்ட இருந்து பிளஸ்ஸிங் கிடைக்கிற மாதிரி பூ வந்து கீழே விழுகும். அது எனக்கு ரொம்ப பிளஸ்ஸிங்காகவே இருக்கும். நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி காமிச்சிருந்தேன்ல, அதில் வந்து பெருமாள் வந்து சாயன கோலத்தில் காட்சி கொடுத்துருக்காரு. தீப ஒளியினோட திரியில கூர்ம அவதாரமாகவும் ஏழுமலையானாகவும் சிறப்பாக வந்து இன்னைக்கான தீபத்தில் காட்சி கொடுக்குறாரு. முருகரும் காட்சி கொடுத்துருந்தாரு. இன்னைக்கு வந்து பெருமாளுக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால நான் வந்து பெருமாளோடதை மட்டுமே இதில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.